கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் superstarrajnikanth நடித்த petta படம் சமீபத்தில் 50வது நாளை கடந்து இன்னும் தமிழகத்தில் 100 திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
petta படம் ஜனவரி 10ஆம் தேதி உலகம் முழுவதும் 4000 தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகி வெளியான 10ஆம் நாட்களிலேயே தமிழகத்தில் மட்டும் 100 கோடியை வசூலித்து தமிழ் பட உலகில் ஒரு சாதனையை நிகழ்த்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இதுவரை உலகமெங்கும் 350 கோடிக்கு மேல் வசூலித்து பிளாக் பஸ்டராக ஓடிக்கொண்டிருக்கிறது. Book my show, ticket new, Paytm, Amazon போன்ற இணையதள ஏப்புகளின் மூலம் petta படம் 150 கோடி வரை வசூலித்து சரித்திர சாதனை புரிந்துள்ளதாம். இனி வரும் காலங்களில் petta படத்தின் வசூலை மிஞ்ச தற்போது எந்த படத்தாலையும் முடியாது என்கிறார்கள். அநேகமாக rajni அவர்களின் அடுத்த படம்தான் இந்த படத்தின் வசூலை நெருங்க வாய்ப்பு இருக்கிறது என்கிறார்கள் திரைப்பட உலகினர். காரணம், இதுவரை தமிழக சினிப்பட வரலாற்றிலேயே rajni பட வசூலை அவருடைய படமேதான் முறியடித்து வெற்றி வாகை சூடி வருகிறது. மொத்தத்தில் தமிழ் சினிமா வசூலில் நம்பர் 1 rajni அவர்களுக்கு எதிரி ரஜினியே தான் என்கிறார்களே, அது உண்மை. நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.